இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Bank. என்றாலே அவாலா மோசடி, யூதர்களும் வட்டி தொழிலும் அப்படின்ட்டு. இது தமிழர்கள்ட்ட இருந்துச்சான்ட்டு கேட்டிங்கன்னா தமிழர்கள்ட்ட கிடையாது. அதாவது கொடுத்தல் வாங்க, கைமாத்தாக கொடுத்து கைமாத்தா வாங்கக்கூடிய அந்த விஷயந்தான் இருந்துச்சே தவிர மற்றபடி இந்த பணத்தை வாங்கிட்டு இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்ட்டு நம்ம செஞ்சதும் கிடையாது. அதுக்குண்டான விஷயமும் இல்லை. அது எல்லா நூல்களையும் ஆய்ந்தும் அறிந்து பார்த்தாச்சு. இந்த யூதர்கள் வரும்போது தான் இங்கே வட்டி தொழில், அதாவது உழைக்கும் வர்க்கத்தை ஏச்சி பிழைக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க உருவாக்குனது தான் இங்கே வட்டி தொழில் அப்படின்ட்டு. அதுக்கு தான் Bank என்றாலே அவாலா மோசடி. அதாவது இங்கே உழைக்கும் வர்க்கம் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, அவன் அதை நோகாமல் நொங்கு தின்னுட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் இதனுடைய விஷயங்கள். இது வந்து தமிழில் கிடையாது. தமிழில் வந்து மனத்தின் மாசை நீக்கியே மனத்துளே கறந்தது. அதாவது இந்த மாதிரி தொழிலெலாம் வந்து கொலை தொழில், புலால் மறுத்தல் இதெல்லாம் வந்து நீக்கி.